ஸோ வணக்கம் நண்பர்களே. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து மாநாடு ஸ்டார்ட் ஆக போகுது. கொஞ்சம் முன்கூட்டியே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அனௌன்ஸ் வந்துச்சு. ஸோ ரெண்டே காலுக்கே மாநாடு தொடங்கிருக்கிறதுனால நியூஸில் சொன்னாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மாநாடு எந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ரெண்டு லட்சம் இருக்கைகள் வந்து போட்டிருந்தாங்க. அந்த ரெண்டு லட்சம் இருக்கைகளும் வந்து ஃபுல்லாகி இருக்குங்களாம். அதாவது களத்துக்குள்ளார ஃபுல்லாகிடுச்சு. அப்போ இன்னும் வெளியிருந்து வந்துகிட்டு இருக்கிறவங்களும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் மூணு தொற்றும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மூணு லட்சம் ர தொண்டர்கள் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா இப்போ ஆல்ரெடி வந்து ரெண்டு லட்சம் இருக்கைகளும் ஃபுல்லாகிடுச்சு அப்படிங்கிறப்ப இன்னும் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருப்பாங்க. ஆல்ரெடி வந்துகிட்டு இருக்கிறவங்க வந்து ப அவங்களுடைய இடத்த பிடிப்பாங்க. ஸோ பார்க்கறதுக்காக வருவாங்க. ரொம்ப லாங்லேருந்து வரவங்க, நடந்து வரவங்க அப்படின்ட்டு அது ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ஓரளவுக்கு மூணு தொற்றும்னு நினைக்கிறேன். மூணுலாம் தொற்றும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அண்ணா என்ன சாப்பாடு? சாப்பாடு முள்ளங்கி குழம்பு சாப்பாடு. இன்னும் வேலை முடிஞ்சிருச்சா? இன்னும் வேலை முடியலையா? ரிமோட் எங்கே இருக்குன்னு தெரியலையே. வாங்க காட்டுக்கு தண்ணி கட்டலாம். வேலைக்கு போகணும்ப்பா.
வணக்கம் மேடம்.
சாப்பிட வந்தேன், வேலைக்கு கிளம்பணும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃபோன் பண்றீங்க, சொல்லுங்க.
ஒரு கேஸ் விஷயமா உங்ககிட்ட பேசணும்.
சொல்லுங்க மேடம்.
உமாபதி நிறைய பேரை வெட்டி சாச்சாங்க.
குளிர் சாதன பெட்டி.
வாடிய தங்க.
நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் உத்தரவிட்டுள்ளது.
பொருளாதார வளர்ச்சியில் விஸ்வகுரு என்று பெருமை பேசும் ஒன்றிய பாஜக அரசு ஏழைகளின் நலத்திட்ட பெருமை பேசும் ஒன்றிய பாஜக அரசு ஏழைகளின் நலத்திட்டங்களுக்கு போதிய நிதி ஒதுக்காமல் கைவிரித்தது நாடாளுமன்ற நிலைக்குழுக்களின் அறிக்கை மூலம் அம்பலம்.
இருந்து தொண்டர்களையும் வாகனங்களையும் சீரமைத்து மாநாடுக்கு போக வழி செய்துள்ளனர்.
அப்பாடி!
பார்க்கிங் ஏற்கனவே ஓரளவுக்கு நிரம்பிட்டதா தகவல் இருந்தது. இப்ப இன்னும் எவ்வளவு வாகனங்கள் வர இருக்கு அப்படின்னு காவல்துறை கணிச்சிருக்காங்க?
பா நூறு டிகிரி வெயில்லையும் தொண்டர்கள் வந்து நின்றுட்டுருக்குறாங்க.
இந்த பார்க்கிங் முழுமையா நிரம்பிட்டா மாற்று ஏற்பாடுகள் ஏதாவது செஞ்சிருக்காங்க?
ஸோ சாரி, வாய்ஸ் குறைச்சிடலாம்.
மாற்று ஏற்பாடாக வந்து பார்க்கிங் நிரம்பியதாக மாற்று ஏற்பாடாக தேசிய நெடுஞ்சாலைகள், அதாவது தூத்துக்குடி மதுரை தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து சாலையின் ஓரங்களில், அதாவது ஓரங்களில் உள்ள பல்வேறு.
ஸோ நம்ம வந்து டியூட்டியில் இருக்கிறதுனால வந்து இது பார்க்க போக முடியல. சரி, பேச்சை கேட்கும் ஆர்வமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் வீட்டில் இருந்து போட்டுட்ருக்குறோம். லைவ் தான் போட முடியுது. சாப்பிட வந்ததுனால நியூஸ் அப்படியே கேட்டுக்கிட்டு. ஆல்ரெடி ரெண்டு லட்சம் சீட்டு வந்து ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு லட்சம் சீட்டு வந்து இருக்கைகள் அங்கே போட்டிருந்தது. அது ஃபுல்லாகி, அது இல்லாமல் இன்னும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மூணு லட்சத்துக்கும் மேலே போயிட்டுருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, கொஞ்சம் சீக்கிரமாகவே மாநாட்டை தொடங்குறாங்க. ரெண்டே ஹாலுக்கே வந்து ஸ்பீச் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ட்டு நியூஸில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போங்க. அதே சமயம் சேஃபாக போங்க. நிறைய பேர் அதிகமாக நூறு டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் நிறைய பேர் மயக்கம் போட்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு அங்கே பதிவு டிவியில் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் குடிங்க நிறையா. ஸோ இந்த டைமில் தண்ணி நிறையா குடிக்கணும், வெயில் டைமில் இருக்கிறதுனால. ஸோ அந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னொன்று நூற்றி ரெண்டு டிகிரின்னு போட்டிருக்கிறாங்களா விமான நிலையத்தில். Okay okay. So நிறைய பேர் பயங்கரமாக உற்சாகத்தோடு இருக்கிறாங்க. இங்கே டிவியில் பார்க்குறப்ப எவ்வளோ கூட்ட க்ரௌடு இருக்கிறாங்கன்ட்டு அப்பா சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ இருநூத்தி இருபத்தி நாலு பேருக்கு மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அ நிழல்ல நிக்க முடியாது தான். பட் இருந்தாலும் தண்ணி அதிகமா குடிங்க. அ ஒரு மாரி இருந்துச்சுன்னா நிழலுக்கு எங்க இருந்தோ அங்க வந்துருங்க. தப்பு இல்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட்டு நம்ம ஹெல்த் தான் முக்கியம். மாநாடு சீக்கிரமா தொடங்குற மாரி இருந்தாலுமே கூடயும் ஆ ஆளுங்க வந்துகிட்டே தான் இருக்கிறாங்க நெறைய பேர். லியோ கிங் லியோ ஹாய், எப்படி இருக்கிறீங்க? ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கிறேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரேடியா ஈவினிங் டைம் போட்டால் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன் லைவு. ஸோ டியூட்டியில் இருக்கேன். நான் டியூட்டி முடிச்சுட்டு நான் ஒரேடியாக கால் பண்ணுறேன். சாரி, சேட் பண்ணலாம். So sorry.